இஸ்லாத்தில் மறுமைகள் உண்டா? அது உண்டு எனில் அது எப்பொழுது வரும்?
தம்பி அவர்கள் கேட்கிற கேள்வி, அடிக்கடி மறுமை மறுமை மறுமைன்னு பேசிட்டு இருக்கீங்களே, அது எப்பதான் வரும் சொல்லி முடியுங்களே அப்படின்னு கேட்கிறார் அவர். சும்மா பூச்சாண்டி காட்டிக்கிட்டே இருக்கீங்க, மறுமை வரும் மறுமை வரும் மறுமை வரும்னு. நாங்க எங்களுக்கு தெரிஞ்சதெல்லாம் இந்த உலகம்தான், மறு உலகம் எல்லாம் இதெல்லாம் மக்களை ஏமாத்தாதீங்க, இந்த மாதிரி எல்லாம் பூச்சாண்டி எல்லாம் காட்டாதீங்க என்று ஒரு கேள்வியை அவர் கேட்கிறார். மறுமை என்பது உண்டு. இப்போ நாமளே அடிக்கடி கேள்வி கேட்கிறோம், இவ்வளவு அக்கிரமம் பண்றானே இவனுக்கு ஒரு தண்டனை கிடையாதா? இவ்வளவு அநியாயம் பண்றானே, இவ்வளவு ஏமாத்துறானே இவனுக்கு ஒரு தண்டனை கிடையாதா? இதை கேட்பார் இல்லையா? என்ன கடவுள், கடவுள் ஒருவர் இருந்தா ஏதாவது செஞ்சிருக்கலாம் இல்ல என்று ஒரு கேள்வி அடிக்கடி நாமே கேட்கிறோம். இவ்வளவு நல்ல காரியங்கள்லாம் செய்யறான், இவரை யாரும் பாராட்டினாப்புல தெரியலையே, இவனுக்கு யாரும் பரிசு கொடுத்தாப்புல தெரியலையே, ஒண்ணுக்கு உதவாதவன்லாம் போய் பேரும் புகழும் பெற்று வாழ்ந்து கொண்டிருக்கிறான், மனிதர்களுக்கு சேவை செய்யக்கூடியவர்கள் இருட்டிலே உழண்டு கொண்டிருக்கிறார்கள், இவர்களை யாருக்கும் தெரியவில்லையே, இது என்ன அநியாயம் என்றெல்லாம் கேள்வி கேட்கிறது. ஆகவே இந்த கேள்விகளுக்கு விடையாக வருவதுதான் மறுமை. மறுமை என்பது இறைவனுடைய விவேகத்தை காட்டுகிற ஒரு செயல். என்ன விவேகம்? இந்த உலகத்தை இறைவன் படைச்சது வீணுக்காக படைக்கல, சும்மா படைக்கல. ஏதாவது எதை படைச்சாலும் ஒரு காரணம் இருக்கணும் இல்ல. மனுஷனே எதையும் வீணுக்கு படைக்கிறது இல்லைல்ல. குழந்தைகள் தான் விளையாட்டுக்கு படைக்கும், மனுஷன் அப்படி படைப்பானா? ஆக இறைவன் இந்த உலகத்தை படைத்தால் ஒரு விவேகத்தின் அடிப்படையில் படைத்திருக்கிறான். அது என்னுடைய உரையிலே, ஆரம்ப உரையிலே கூட சொன்னேன். உங்களிலே நற்கர்மங்கள் செய்பவர்கள் யார் என்பதை சோதித்து அறிவதற்காகத்தான் இந்த உலகத்தை நான் படைத்திருக்கிறேன் என்று சொல்கிறான். ஆக இந்த உலகம் என்பது ஒரு சோதனை கூடம். எல்லாத்தையும் விட்டுருக்கான், ஃப்ரீ ஹேண்டா ஆண்டவன் விட்டுருக்கான் எல்லாத்தையும். நீ என்ன வேணாலும் செஞ்சுக்கோ, நல்லது செஞ்சுக்கலாம், கெட்டது செஞ்சுக்கலாம். ஆனால் எனது விடைகள் மறுமையிலே வெளியாகும். தேர்வு ஒண்ணு இருக்கணும் இல்ல, விடைன்னு ஒண்ணு இருக்கணும் இல்ல. மாணவனுக்கு தேர்வு இருக்கிறது, வாழ்க்கைக்கு தேர்வு இருக்க வேண்டாமா? அரசியல்வாதிக்கு ஒரு தேர்தல் என்று ஒரு தேர்வு இருக்கிறது, நமக்கு ஒரு தேர்வு என்று ஒன்று இருக்க வேண்டாமா? ஆக இறைவன் ஒரு தேர்வை வைத்து அதற்கான விடைகளை மறுமையிலே அவன் தரப்போகிறான். ஆக நல்லவர்களும் கெட்டவர்களும் உரிய கூலியையும் தண்டனையும் அனுபவிக்க வேண்டும் என்று சொன்னால் அதற்கு ஒரு இடம் இருந்தாக வேண்டும். அதுதான் மறுமை. ஆக இறைவனுடைய விவேகத்தை வெளிப்படுத்துகிற ஒரு செயல்தான் இந்த மறுமை என்பது. அதே போல இறைவனுடைய கருணையை வெளிப்படுத்துகிறார். நல்லவர்களுக்கு நான் கூலி அளிப்பேன் என்று சொல்கிறானே, அதுவும் இந்த மறுமையிலே நிறைவேறப் போகிறது. அதே போல இறைவனுடைய வல்லமை, கெட்டவர்களை நான் தண்டிப்பேன் என்று சொல்கிறானே, அதுவும் நிறைவேறப் போகிறது.
இப்படி சொல்லுகிற போது இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் ஒரு கருத்தை சொல்வார்கள். Every action will have a equal and opposite reaction. மறுமையெல்லாம் ஒன்றும் தேவையில்லையா, இந்த உலகத்துல எல்லாம் நடந்துரும், நீ என்ன செஞ்சியோ அது திருப்பி அதே வேகத்துல ஒன்னு திருப்பி தாக்கும், நீ செஞ்ச பாவம் ஒன்னு அப்படியே திருப்பி தாக்கும் அப்படின்னு சொல்றாங்க. எங்க தாக்குது? ஒன்னும் தாக்கலையே இல்லையா? இப்ப ஹிட்லர் லட்சக்கணக்கான மக்களை கொண்டொழித்தான் இல்லையா? ரெண்டாவது உலக போர்ல 2 கோடி பேர் செத்தான். முதல் உலக போர்ல 2 கோடி பேர் செத்தான். ரெண்டாவது உலக போர்ல 5 கோடி பேர் செத்தான். ஹிட்லருக்கு கிடைத்த தண்டனை என்ன? அவன் தன்னைத்தானே சுட்டுக் கொண்டு செத்தான். அதை தவிர வேற ஒண்ணு ஒரு பெரிய தண்டனை ஒன்றும் கிடைக்கவில்லையே. ஹிரோஷிமா நாகசாகிலே இத்தனை லட்சக்கணக்கான மக்களை கொண்டு குவித்தார்களே, என்ன தண்டனை அவனுக்கு? ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன் எங்க இருக்கிறது? ஈக்குவல் அண்ட் ஆப்போசிட் ரியாக்ஷன், சமமான எதிர்வினை நடந்தே தீரும் என்று சொல்கிறார்களே, எங்கே நடைபெறுகிறது? ஒன்றும் நடைபெறவில்லையே. இந்த இறை நிராகரிப்பாளர்கள், இறை நம்பிக்கை இல்லாதவர்கள் சொல்லுகிற கூற்று உண்மையானால் இவர்களுக்கு உரிய தண்டனைகள் கிடைத்திருக்க வேண்டுமே, இல்ல. ஆக மறுமையில இறைவன் அதற்கு ஏற்பாடா வச்சிருக்கான். என்னன்னா, எந்த அளவுக்கு பாவம் செஞ்சானோ அந்த அளவுக்கு தண்டனை அனுபவித்தாக வேண்டும். அந்த உலகத்தினுடைய பௌதீக விதிகளே வேறு. The physical laws are much different from the laws of this world. இங்க சாவு 30 வருஷம் 50 வருஷம் சாவு, அங்க சாவு என்பது கிடையாது. சும்மலா யமூத்து ஃபீஹா வலா யஹ்யா, குர்ஆன் சொல்லுகிறது. அவர்களுக்கு சாவு என்பதும் கிடையாது, வாழ்வு என்பதும் கிடையாது. அவர்களுடைய தோல் நெருப்பிலே போடுவோம், அவருடைய தோல் கருகிவிட்டால் புதிய தோலை நாம் அளிப்போம். ஆக எவ்வளவு அநியாயம் செஞ்சானோ அதற்குரிய தண்டனையை அனுபவிக்காத வரையில் அவன் அங்கிருந்து விடுபட முடியாது. ஆகவே இறைவனுடைய வல்லமைகளும் ஆற்றல்களும் அங்கே நிறைவேற்றப்படுகிறது. ஆக இந்த மறுமை நிச்சயமாக உண்டு. எப்போது வரும்னு கேட்குறீங்க, அது எனக்கு தெரியாதுங்க, அது எனக்கு தெரியாது. நபிகள் நாயகமே சொல்றாங்க, எனக்கு தெரியாதுட்டாங்க. ஆனா ஒண்ணு மட்டும் சொன்னாங்க, நான் வந்து விட்டேன், நான் வந்து விட்டால் எனக்கு பின்னால் மறுமை வருவது உறுதி. ஏன்னால் கடைசி நபி அவர், அவர் இறுதி தூதர். இறுதி தூதர் வந்து விட்டாலே இறுதி நாள் எப்போதும் வரலாம். உதாரணத்தின் மூலமாக சொல்லி காட்டினார்கள், விரலை காட்டினார்கள். எப்படி இந்த நடுவிரலுக்கு முன்னால் பெருவிரல் இருக்கிறதோ, நான் பெருவிரலாக இருக்கிறேன், இறுதி நாள் நடுவிரலாக இருக்கிறது. இதற்கு முன்னால் இது இருப்பதைப் போல இறுதி நாளுக்கு முன்னால் நான் வந்துவிட்டேன், ஆகவே இறுதி நாள் வருவது உறுதி, அது எப்போதும் வரலாம் என்று நபிகள் நாயகம் சொன்னார்கள். ஆக எந்த சமயத்தில் வரலாம், ரெடியா இருங்க, ரெடியா உட்கார்ந்துக்கிடுங்க. ஆரூடம் எல்லாம் சொல்ல முடியாது. சிலவங்க நாளெல்லாம் குறிச்சான், 1996வது வருஷம், 97வது வருஷம், உலகம் முடிகிற நாளெல்லாம் சிலவெல்லாம் ஆரூடம் எல்லாம் சிலர் குறித்தார்கள். அப்படியெல்லாம் எந்த ஒரு குறிப்பும் நம்மால சொல்ல முடியாது. அது திடீரென்று வரும், குர்ஆன் சொல்லுகிறது, அது திடீரென்று வரும். ஆனால் எப்படி வரும்னு சொல்லியிருக்கு. ஒரு இரைச்சல் கேட்கும், பூமி அதிரும், பூகம்பத்தால் அதிரும், ஒன்றோடு ஒன்று மோதும், வானம் குமுறும், செந்தோல் போன்றாகிவிடும், மலைகள் கடைந்தெடுக்கப்பட்ட கம்பளி பஞ்சு போன்றாகிவிடும், மனிதர்கள் விட்டில் பூச்சிகள் போல் சிதறி கிடப்பார்கள். மிக ஒரு கிராபிக் டிஸ்கிரிப்ஷன் குர்ஆன்ல இருக்கு. இந்த மறுமை எப்படி வரும் என்பதை பற்றிய ஒரு தெளிவான ஒரு விளக்கம் சொல்லப்பட்டிருக்கிறது. அது எப்போதான் வரப்போகிறது, இப்போது எப்போது வரும் கேட்கிறதை விட அதுக்கு நம்ம எப்படி தயார் செய்து கொள்வது என்பதை பற்றி தான் நமக்கு முக்கியம். ஆக அந்த நாள் வரப்போகிறது, அங்கேயும் நாம் வெற்றி பெற வேண்டும். இறைவனுடைய நல்லடியானாக மாற வேண்டும் என்றால் இந்த உலகத்தில் நன்மைகளை நிறைய செய்யுங்கள், நிறைய நன்மைகளை செய்யுங்கள், தீமைகளை செய்யாதிருங்கள், நம்பிக்கை கொள்ளுங்கள், நற்செயல் புரியுங்கள். அதுவே மறுமையிலே வெற்றி பெறுவதற்கான வழி என்று கூறி உங்களது கேள்விக்கு இந்த விடை பொருத்தமானதாக இருக்கும் என்று கருதுகிறேன்.